அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பிறன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, உம்ரா செல்வதற்கான ஒரு அற்புதமான அமலை பார்க்க இருக்கின்றோம். இந்த அமல் மூலமாக இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உம்ராவுக்கு அவளை அழைத்து விடுகின்றார். எந்த அளவுக்கு இந்த அமலுடைய முக்கியத்துவத்தை கூறுகின்றார் என்றால், இன்ஷா அல்லாஹ் அவருக்கு உம்ராவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை ஒரு வாரத்துக்குள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான். அவர்களுக்கு உம்ரா செல்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நிபந்தனை என்னவென்றால், முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நாம் அதை செய்ய வேண்டும். மிக மிக பரிசோதிக்கப்பட்ட அமல் இது. இதை செய்து பாருங்கள், உம்ராவுக்கான செல்வதற்கான வாய்ப்பை உடனே பெற்றுவிடுவீர்கள். ஐந்து வக்து தொழுகை பிறகும், ஐந்து வக்து ஃபர்லான தொழுகைக்கு பிறகு உடனே செய்யக்கூடிய அமல் இது. ஃபர்லான தொழுகையை தொழுகின்றீர்கள், தொழுகை முடித்த உடனே இதை செய்து கொள்ளுங்கள். சலாம் கொடுத்த உடனே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லஹ். இந்த தல்பியா தாங்கள் ஏழு முறை ஓத வேண்டும். தல்பியாவை தாங்கள் ஏழு முறை ஓத வேண்டும். சலாம் கொடுத்த உடனே இந்த அமலை செய்ய வேண்டும். ஒருவேளை யாருக்காவது இடம் டைம் இல்லை அப்படி என்று சொன்னால் சுன்னத்தான தொழுகை பிறகு தாராளமாக இந்த அமலை செய்து கொள்ளலாம். ஆனால் அதற்கான நிபந்தனை, முதலாவது ஒழுவுடன் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தாங்கள் கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் முழுக்க முழுக்க யக்கீனோடு செய்யணும். நான்காவதாக ஃபர்லான தொழுகை பிறகு உடனே செய்யக்கூடிய அமல் இது. தாமதமாக செய்யக்கூடிய அமல் இல்லை. தாங்கள் செய்யும் பொழுது தங்களுடைய கண்கள் மூடியிருக்க வேண்டும். தாங்கள் க கஃபாவை முன்பாக சஜ்தா செய்வதாக நினைத்து கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லஹ். இந்த தல்பியாவை தாங்கள் ஏழு முறை ஓத வேண்டும். இந்த அமைப்பில் செய்ய வேண்டும். தாங்கள் காபாவில் சஜ்தா இருப்பதால் நினைத்து யக்கீனோடு இந்த அமலை செய்ய வேண்டும். இதன் நோக்கமாக, யா அல்லாஹ் விரைவில் காபாவுக்கு அழைப்பாயாக, உம்ரா உடைய பாக்கியை தருவாயாக என்ற எண்ணத்தோடு இந்த அமலை செய்ய வேண்டும். பிறகு துவா செய்ய வேண்டும். தொடர்ந்து செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உம்ரா செல்வதற்கான வாய்ப்பை விரைவில் ஏற்படுத்துவான். செல்வம் இருப்பதால் எங்கேயும் செல்லலாம். ஆனால் மக்பூலான உம்ரா ஹஜ் செய்ய அல்லாஹ்வுடைய அழைப்பு தேவைப்படுகின்றது. அவனுடைய வீட்டுக்கு அழைப்பது. இந்த அமலை தொடர்ந்து செய்து வாருங்கள். நம் அனைவருக்கும் மக்பூலான உம்ரா ஹஜ் செய்ய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக.